குறிவைத்தால் தவற மாட்டேன், தவறுமானால் குறிவைக்க மாட்டேன்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணு பிப்ரவரி மாசம் வெளியான படம் தான் மர்மயோகி. இந்த படத்துல மக்கள் தலைவன் கரிகாலன் வேஷத்துல எம்ஜிஆர் நடிக்கிறார். தமிழ்ல மட்டும் இல்லாம இந்தியில ஏக்தா ராஜான்ற பேர்ல அங்கேயும் படம் சூப்பர் ஹிட். படத்தினுடைய டைரக்டர் கே ராம்நாத்.
திரையுலகில் உயர்ந்து நிற்கவும் மக்களது உள்ளங்களில் புரட்சி நடிகராக நிமிர்ந்து நிற்கவும் வைத்த ஒரு மாபெரும் புரட்சி படம்தான் மர்மயோகி. அன்று அறிஞர் அண்ணாவே தன் கட்சிக்கு அந்த கரிகாலன் தேவை என்று நினைக்க வைத்ததற்கும் காரணமாய் அமைந்தது மர்மயோகிதான்.
ஐம்பத்தொன்னுல வெளியான மர்மயோகி என்ற ஒரு படம். அந்த படம் வந்து அந்த படம் தான் வந்து தமிழ்லயே வந்து முதல் ஏ சர்டிபிகேட் படம். அப்புறம் வந்து முதல் முதல்ல வந்து தலைவருக்கு வந்து பஞ்ச் டைலாக் சொல்றக்கூடிய படம் வந்து அந்த படம் தான். அது அந்த படம் தான் ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் அந்த படம் பார்த்த பிறகு நம்மளுடைய அண்ணா அவர்கள் வந்து அந்த படம் அந்த அந்த பர்டிகுலர் படம் பார்த்துட்டு இந்த பர்டிகுலர் கரிகாலன் என்ன என்னுடைய கட்சிக்கு தேவை என்று சொன்னார்.